அனைவருக்கும் வணக்கம். நான் பூபாலன். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தின் அருகில் உள்ள கலையரங்கம் அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பத்தி ஆறு பைசா முதலீட்டில் தொடங்கி கட்டி முடிக்கப்பட்ட விவரத்தையும் MGR எடுத்த நல்ல பெயர் அதை பற்றி கலைஞர் சொன்னதையும் இந்த காணொலி மூலம் உங்களுக்கு நான் சொல்லப் போகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தவர் குலாம் முகமது பாஷா ஆவார். அவர் அப்போதைய திருச்சி மாவட்ட கால்நடை மன்றத்தின் தலைவராக இருந்த முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் அவர்களை அணுகி திருச்சி மாவட்டத்தில் ஒரு கால்நடை கண்காட்சி நடத்தி தர கோரினார். அதை அவரும் ஏற்றுக்கொண்டார். அதற்கு செலவினமாக அரசு பணத்திலிருந்து மாவட்ட நிர்வாகம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அவரிடம் வழங்கியது. அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயின் இன்றைய மதிப்பு தங்கத்தின் அளவீடை வைத்து சொன்னால் பத்திலிருந்து பதினோரு லட்சம் வரை இருக்கும். அந்த பணத்தை கொண்டு அவர் கால்நடை கண்காட்சியை சிறப்பாக நடத்தி முடித்துவிட்டு கணக்கு வழக்குகளை எழுதி மீதி தொகையான அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பத்தி ஆறு பைசாவை திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஒப்படைக்க வந்தார். இதை அறிந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆச்சரியப்பட்டு, நானே உங்களுக்கு பணம் போதாது, மீண்டும் பெற்றுத்தர வேண்டுமா என்று கேட்கலாம் இருந்தேன். ஆனால் கொடுத்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலேயே மீதம் கொண்டு வந்திருக்கின்றீர்களே, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது என்று கூறிவிட்டு இந்த தொகையை மீண்டும் அரசு கருவூலத்தில் சேர்ப்பதற்கு வழிவகை இல்லை, அதனால் இந்த தொகையை நீங்களே வேறு ஏதாவது நல்ல காரியத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என தெரிவித்து விட்டார். மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏன் அப்படி சொன்னார் என்று தெரியவில்லை. ஆனால் எந்த திட்டத்திற்கு ஒதுக்கிய பணம் இன்றைய காலகட்டத்தில் மிச்சமானால் அதை அரசு கருவூலத்தில் சலான் மூலம் செலுத்துவதற்கு வழிவகை உள்ளது. அவர் ஏன் அவ்வாறு அன்று சொன்னார் என்று தெரியவில்லை. ஒருவேளை அந்த அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாயை வாங்கி அரசு கருவூலத்தில் செலுத்தியிருந்தால் நமக்கு இந்த கலையரங்கம் கிடைத்திருக்காது. இதை கேட்ட கியாபி அவர்கள், அரசு பணத்தில் நான் எனது சொந்த காரியத்திற்கோ அல்லது நல்ல காரியத்திற்கோ செயல்படுத்துவது முறையாகாது, அது தவறானது, எனவே நான் அவ்வாறு செய்ய மாட்டேன் என கூறிவிட்டார். இதை கேட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், அப்படி என்றால் வேறு ஏதாவது யோசனை இருந்தால் சொல்லுங்கள் என கேட்டார். அதற்கு அவர், திருச்சி மாவட்டத்திற்கென்று தனி ஒரு அறக்கட்டளை இல்லை, அப்படி ஒரு நல குழு இருந்தால் அதை கொண்டு பல நல்ல காரியங்களை செய்யலாம் என தெரிவித்தார். இந்த யோசனையை ஏற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர், அதற்கான முயற்சியை நீங்கள் எடுங்க, நான் ஒத்துழைக்கிறேன் என்று கூறிவிட்டார். அப்படி தொடங்கப்பட்டதுதான் திருச்சி மாவட்ட பொது பணி நல நிதி குழுவாகும்.
அந்த குழுவின் பேரில் கணக்கு தொடங்கி இந்த அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பத்தி ஆறு பைசா வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டது. அடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு சென்னையில் கால்நடை கண்காட்சி நடத்த கேபி அவர்களை கேட்டுக்கொள்ளப்பட்டார்கள். அதன்படி அவர் நடத்தி முடித்தார். அதில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒரு ரூபாய் மிச்சமானது. அதுவும் வங்கி கணக்கில் சேர்க்கப்பட்டது. இதற்கிடையில் திருச்சி கண்டோன்மெண்ட் பகுதியில் உள்ள பீமநகரில் தொண்ணூறு குடிசைகள் எரிந்து சாம்பலாகிவிட்டது. அதற்கு நிவாரணமாக மாவட்ட நிர்வாகம் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கியது. அந்த நிவாரண பணிகளை மேற்கொண்டது போக அதில் பத்தாயிரம் மிச்சமானது. அந்த பணமும் வங்கி கணக்கில் சேர்க்கப்பட்டது. பிறகு டி கே எஸ் நாடக குழு சார்பாக திருச்சியில் நாடகம் நடத்தி அதில் சேர்ந்த பணத்தையும் வங்கி கணக்கில் சேர்க்கப்பட்டது. இவ்வாறு வங்கி கணக்கில் சேர்க்கப்பட்ட பணம், அதற்கான வட்டி, நன்கொடைகள், சந்தாதாரர் பணம் என ஒரு தொகை சேர்ந்து விட்டது. இதை வைத்து என்ன செய்யலாம் என யோசித்த போது திருச்சியில் ஒரு பிரம்மாண்டமான அரங்கம் கட்டினால் என்ன? அதன்படியே கட்டிட வல்லுநர் சீனிவாசன் அவர்களின் தலைமையில் இந்த கலையரங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. கட்டி முடிக்கப்படும் போது இதற்கு கருணாநிதி கலையரங்கம் என்று பெயர் வைக்கலாம் என முடிவு செய்யப்பட்டிருந்தது. இதற்கிடையில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி ஏற்கின்றார். அவர் பதவி ஏற்கும் போதே உயிருடன் இருக்கும் நபர்களின் பெயர்களை கட்டிடத்திற்கோ திட்டத்திற்கோ வைக்கக்கூடாது என கொள்கை முடிவு எடுக்கின்றார். அதன்படி கருணாநிதி கலையரங்கம் இருந்த பெயரில் கருணாநிதி பெயர் நீக்கப்பட்டு கலையரங்கமாக மாற்றப்பட்டு ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை ஓராண்டுக்கான முதல் குத்தகை விடப்படுகின்றது. இவ்வாறு கொள்கை முடிவு எடுத்த எம்ஜிஆர் தான் பின்னாளில் சத்துணவு திட்டத்திற்கு எம்ஜிஆரின் பெயரை வைத்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த குத்தகை எடுத்த நபர் அதை திரையரங்கமாக மாற்றி செயல்படுத்தினார். இந்த கலையரங்கமானது தென்கிழக்கு ஆசியாவிலேயே மிக பிரம்மாண்டமானது. ஆயிரத்தி நானூத்தி பனிரெண்டு பேர் அமரும் வகையில் அமைக்கப்பட்ட திரையரங்கம், மத்திய மாநில அரசுகள் இயங்கும் வகையில் உள்ள கட்டிடம், சிறிய கூட்டரங்கம், சில கடைகள் நடத்துவதற்கு வசதியான இடங்கள் என பல்வேறு அம்சங்களுடன் முழுவதும் ஒரு ஏசி அரங்கமாக, கண்ணாடி கலையரங்கமாக உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் நாங்கள் திருச்சியில் படிக்கும் போது நண்பர்களுடன் சேர்ந்து மிகவும் ஆச்சரியத்துடன் வேடிக்கை பார்ப்போம். அத்தனை பெரிய அரங்கம் கட்டியவர்கள் டூ வீலர் நிறுத்துவதற்கு போதிய இடவசதி அங்கு ஏற்படுத்தவில்லை. அதற்கான செட்டும் அமைத்து தரப்படவில்லை. இந்த குத்தகைதாரர் தனது சொந்த பணத்தில் ஒரு சைக்கிள் ஸ்டாண்ட் செட்டை அமைத்தார். அந்த தொகையை வாடகையிலோ குத்தகையிலோ கழித்துக் கொள்ளலாம் என நினைத்தவர் அதற்கு மாவட்ட நிர்வாகம் ஒத்துக்கொள்ளவில்லை. பிறகு இது தொடர்பாக வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கின் தற்போதைய நிலை என்னவென்று தெரியவில்லை. எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதி கலையரங்கம் என்று இருந்ததை மாற்றிய பின்பும் அமைதியாகவில்லை. இந்த கலையரங்கத்தின் பகுதி பேராக கலைஞர் பெயர் இருக்கின்றதே என்று நினைத்தாரோ என்னவோ தெரியவில்லை. அது மீண்டும் தியாகராஜ பாகவதர் மன்றம் என மாற்றப்பட்டது. இது தொடர்பாக நிருபர்கள் கலைஞர் அவர்களிடம் கேள்வி கேட்டார்கள். நீ முதல்வராக ஆனால் நல்ல பெயர் எடு என சொல்லியிருப்பார்கள். அதன்படி அவர் வந்ததும் நல்ல பெயர் எடுத்து விட்டார் என நகைச்சுவையாக கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து சென்று விட்டார். இதுதான் எம்ஜிஆர் எடுத்த நல்ல பெயர் பற்றி கலைஞர் சொன்னது. இவ்வாறு திரையரங்கமாக செயல்பட்டு வந்த அந்த கலையரங்கம் தொடர்ந்து செயல்படுத்த முடியாத நிலையில் இருந்ததினால் அதனை கல்யாண மண்டபமாக மாற்ற முடிவு செய்து ரெண்டு கோடி ரூபாய் செலவு செய்து அதை ஆயிரத்தி எழுநூறு நபர்கள் அமரும் வகையில் கல்யாண மண்டபமும் மணமக்களுக்கு தனித்தனி அறையும் விருந்தினர்களுக்கு தனி அறைகளும் வரவேற்பறை எனவும் மற்றும் முன்னூத்தி ஐம்பது நபர்கள் ஒரே நேரத்தில் அமர்ந்து உணவு உண்ணும் வகையில் உணவு கூடமும் என பிரம்மாண்டமான ஒரு திருமண மண்டபம் கட்டி முடிக்கப்பட்டு அன்றைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ராசாமணி அவர்களின் தலைமையில் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று திறக்கப்பட்டு இன்று வரை கல்யாண மண்டபமாக செயல்பட்டு வருகின்றது. இதுதான் அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பத்தி ஆறு பைசா முதலீட்டில் தொடங்கி இந்த திருச்சியில் கலையரங்கம் கட்டி முடிக்கப்பட்டது. அதற்கு மூல காரணமானவர் தமிழ் காவலர் கியாப்பை விஸ்வநாதன் அவர்கள். மேலும் கியாப்பை அவர்கள் தொண்ணூத்தி நாலு டிசம்பர் மாதத்தில் இறக்கும் போது அதற்கு முன்னதாக தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு வரை திருச்சி மாவட்ட பொது பணி நல நிதி குழுவின் கணக்கு வழக்குகளை முடிவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஒப்படைத்து தான் சென்றார். அவர் கடைசியாக தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு ஒப்படைத்த அறிக்கையின்படி அந்த கணக்கில் ஒரு கோடியே எண்பத்தி நாலு லட்சத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு எண்பத்தி ரெண்டு பைசா ஒப்படைத்துள்ளார். அவர் பதினொன்னு பதினொன்னு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் பதினோரு மணிக்கு பதினோரு நிமிஷத்தில் பிறந்ததாக அவரின் பையன் கதிரேசன் பதிவு செய்துள்ளார். அப்படி ஒரு அதிசயமான நேர அமைப்பு ஆகும் அது. மேலும் அவர்கள் வீட்டில் பதினாறு குழந்தைகள், அதில் பதினாறாவது குழந்தைதான் முத்தமிழ் காவலர் கியாப்பை விஸ்வநாதம் அவர்கள். இந்த கியாப்பை என்பதே அவருடைய பெயர் அல்ல. அதாவது கியாபி அவர்களின் தாத்தா தொழிலான புகையிலை தொழிலை மூன்று சகோதரர்கள் சேர்ந்து செய்தார்கள். மூத்தவர் பெயர் கிருஷ்ணசாமி, அடுத்தவர் பெயர் ஆறுமுகம். அதாவது கடைசி தம்பிக்கு பேரு பெரியண்ணன். இந்த கி ஆறுமுகம் பெரியண்ணன் என்ற எழுத்தின் சுருக்கம்தான் கேஏபி என்று அந்த புகையிலை சுருட்டு தொழிலை செய்து வந்தார்கள். சிறிது காலம் அந்த தொழிலை கியாபி அவர்களும் பார்த்ததால் அந்த கியாபி என்ற பெயர் அவருக்கு தொற்றிக்கொண்டது. உண்மையில் பே விஸ்வநாதம் என்பதுதான் அவர் பெயராக இருக்க வேண்டும். அது கிருஷ்ணசாமி ஆறுமுகம் பெரியண்ணன் விஸ்வநாதம் என மாறிவிட்டது.
இவர் பள்ளிக்கு சென்று படிக்காத ஒரு மேதை. பல நூல்களை எழுதியுள்ளார். அந்த நூல்களை தற்போது அரசுடைமையாக்கி அதற்கான ஈவுத்தொகையும் வழங்கப்பட்டுள்ளது. கலைஞர் அவர்கள் திருச்சியில் அமைந்த மருத்துவக் கல்லூரிக்கு கியாபே விஸ்வநாதம் மருத்துவக் கல்லூரி என அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கியாபே தமிழ் தேசியம் பேசக்கூடியவர், மபொசி தமிழ் தேசியம் பேசக்கூடியவர், சீமான் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர். இவர்களை பார்த்தால் எல்லாமே மூன்று எழுத்தாக இருக்கு. கியாபே, மபொசி, சீமான். அது என்ன ஒற்றுமை எனக்கு தெரியவில்லை. மற்றும் ஒரு தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது பூபாலன்.